Peter டிங்க்லேஜ்னு ஒரு ஹாலிவுட் ஆக்டர் ஒருத்தர் இருக்காரு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல இந்த குள்ளமா ஒரு மனுஷன் ஒரு கேரக்டர் ஒருத்தர் பண்ணிருப்பார்ல, அந்த மனுஷன் கிட்டத்தட்ட நம்ம ஊர்ல எப்படி இந்த குள்ளமணி அப்புறம் இந்த தவக்கலை இவங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஹாலிவுட்ல அவர். ஆனா அவங்கள இங்க எவ்வளவு கேவலப்பட்டாங்களோ, எவ்வளவு வந்து ஒரு ட்ரால் மெட்டீரியலா வச்சிருந்தாங்களோ, அவர் அப்படி அங்கே கிடையாது. அந்த மனுஷன் அடிச்சு தூக்கி மேல எங்கேயோ போய் உட்கார்ந்துட்டான். அதாவது ஆளுதான் வந்து நாலு அடி, ஆனா நடிப்புல சரவடி, மனுஷன் வேற லெவல். அவரு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், இது நடந்து ரொம்ப வருஷமாச்சு, இந்த எம்மி அவார்டுன்னு நினைக்கிறேன், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு அவார்டு கொடுத்துருந்துருக்காங்க. கொடுக்க போறப்ப மனுஷன் நிறைய பேசினாப்புல, ஏகப்பட்ட பேசினாப்புல. அவரை பத்தி பேசினாரு, அவர் ஃபேமிலியை பத்தி பேசினாரு, அவர் ஒய்ஃபை பத்தி பேசினாரு, அப்புறம் அந்த நார்த்தன் ட்ரைபல் அந்த இதை ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் பயங்கரமா பேசிட்டு சின்னதா அவர் சைஸுக்கு ஏத்த மாதிரி அவரோட உண்மையில அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டார். அது ஆணி அடிச்ச மாதிரி இருந்துச்சு ஒவ்வொருத்தருக்கும் உண்மையிலேயே. அது இது வரைக்கும் எவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க, பட் என்னதான் இருந்தாலும் அவர் சொன்ன மாதிரி இது வரைக்கும் எவருமே சொல்லலை. அப்படி ஒண்ணும் இல்லை, எவர் ட்ரைடு, அதாவது நீ வந்து எவ்வளவுதான் முயற்சி பண்ணியிருந்தாலும், எவர் ஃபெயில்டு, நீ எல்லாத்துலேயுமே தோத்து இருந்தாலும் கவலைப்படாத, don't worry, try again, திரும்ப ட்ரை பண்ணு, ஃபெயில் அகைன், மறுபடியும் கீழே விழு, ஒன்றும் தப்புல இல்லை, பட் ஃபெயில் பெட்டர்ன்னு மறுபடியும் மறுபடியும் மறு இப்போ ஒன்றும் இல்லை, சிம்பிளா நம்ம எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபெயில் அதை ப படிக்கிற பாஸ் பண்ண முடியல, ஆனா என்ன பண்றேன்னா இருபது மார்க் எடுத்த இடத்துல இருபத்தஞ்சு எடுக்கிற, முப்பது எடுக்கிற, முப்பத்தஞ்சு எடுக்கிற, நாற்பது எடுக்கிற வரைக்கும் ட்ரை பண்றான்றான். ஃபெயில் அகைன் ஃபெயில் பெட்டர், மறுபடியும் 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 அங்கனுக்குள்ளேயே அதே மாதிரியே திரும்ப திரும்ப சொல்லலாத, உள்ளுக்குள்ள அப்படியே ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு ஓடாத. நீ ஃபெயில் ஆகுறது தப்பு இல்லை, ஆனா மறுபடியும் அதாவது நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே ஜெயிக்க முடியுமா? தோக்குறது ஒரு அவமானமே கிடையாது சார். தோக்குறது ஆல்வேஸ் it's experience. அதான் நம்ம ஆளுங்க சொல்லிப்பாங்கல்ல, தோல்விதான் வெற்றிக்கான முதல் படி. நம்மெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் படி ஏறி இருப்போம்னு வைங்க. எல்லா இடத்துலையுமே நம்ம படிதான் ஏறணுமே தவிர டெஸ்டினேஷன் ரீச்சிங்க்கு வேலையே கிடையாது. சில பேர் ஒரே ஜம்ப்ல டெஸ்டினேஷனுக்கு போயிடுவான், அது அவனோட விதி, அது அவனுக்கு கிடைச்ச. உண்மையில என்னதான் டேலண்டா இருந்தாலும் நேரம் காலம் கைகூடி வரணும், அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செட் ஆகணும். பட் ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ ஃபெயில் ஆகுறப்போ, தோக்குறப்போ, முன்ன மாதிரி அதாவது கொஞ்ச நாள் ஒரு டெவலப்மெண்ட் இருந்து தோத்தியன்னா அது உனக்கு நல்லது அப்படின்னாரு. உண்மை. அவர் சொன்னது எல்லாத்துக்கும், இவனுக்கு பொருந்து அவனுக்கு பொருந்து இல்லை, பணக்காரனுக்கும் பொருந்து, பணமே இல்லாதவனுக்கும் பொருந்தும், வேலை நிறைய இருக்கிறவனுக்கும் பொருந்தும், ஒரு வேலையும் இல்லாதவனுக்கும் பொருந்தும். அதனால என்ன பண்ணுங்க, எங்கேயுமே எந்த இடத்துலையுமே களைச்சு போய் சோர்ந்து போயிட்டு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துடாதீங்க. மறுபடியும் பண்ணுங்க, மறுபடியும் பண்ணு. அது நம்மளோட மனசை பொறுத்து சார். சில பேருக்கு அது இருக்கும், சில பேருக்கு அது இருக்காது. இல்லாதவங்க தயவு செய்து அதை அதை டெவலப் பண்ணிக்கங்க. அது ஒண்ணுதான் நம்ம வாழ்றதுக்கான அர்த்தம், வேற எதுவுமே இல்லை. நன்றி.